வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட பேசுபொருட்கள் இருக்கின்றன. ஜப்பானின் வடக்கு பகுதியிலே 7.2 ரிக்டர் அளவிலே ஒரு நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. இது சுனாமி ஆகக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலை நாடு ஏதோ பாடுபட்டு கொண்டிருக்க தமிழரசு கட்சி செய்திருக்கின்ற ஒரு படு மோசமான செயல் தொடர்பாக இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதை தவிர இந்த பௌத்த தேரர்கள் அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவல். அதே நேரத்தில் ஜனாதிபதி இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். அங்கு என்னென்ன இடம்பெற்றது என்பது தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் அம்பிட்டிய சுமணதேரர் பலர் நாங்கள் மறந்துட்டோம் போல இருக்கு. ஏனென்று சொன்னால் அவருக்கு மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் ஒரு பிடியான பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவர் ஏன் இன்னும் பிடிபடையில்லை என்பது தொடர்பாக இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொடுத்த சட்டத்தரணி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அவை தொடர்பான தகவல்களையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது நேரடியாக விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள். நாட்டிலே மக்கள் உயிர் வாழ்வதற்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறுபட்ட நாடுகள் எவ்வாறு உதவி செய்யலாம் என்று யோசித்த வண்ணம் இருக்கிறது. பல்வேறுபட்ட புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்கள் தங்களது வர்த்தக நிலையங்கள், தங்களது அமைப்புகள் மூலமாக பணத்தினை சேர்த்து இந்த அல்லலுறுகின்ற மக்களுக்கு அனுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். மக்கள் அடுத்த நிலைமை என்ன நடைபெறும் என்பது தெரியாமல் பெரும் குழப்பத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய நிலைமை அப்படி போய்கொண்டிருக்கிறது. வெளிநாடுகள் எல்லாம் முன் வந்து இந்த நாட்டை தூக்கிவிட வேண்டும், இந்த நாடு இப்படி பாதிப்படைந்திருக்கிறது, எனவே இந்த பாதிப்பிலிருந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று இப்பொழுது உலக நாடுகள் எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி திடீரென்று அந்த அனர்த்தங்கள் ஏற்பட்ட பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கே என்ன வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பனவற்றையெல்லாம் நேரடியாக பார்த்து வருகிறார். இப்படி ஒவ்வொருவரும் எப்படி முன்னேறி செல்வது என்பது தொடர்பாகவும், மக்களுக்கு என்ன வகையான உதவிகளை வழங்குவது என்பது தொடர்பாகவும், அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பது தொடர்பாகவும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்ற வேளையில் இந்த தமிழரசு கட்சி என்ன செய்திருக்கிறது என்றால், அடுத்து வருகின்ற வடமாகாண சபை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக இவர்களிடமிருந்து பிரிந்து சென்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு கலந்துரையாடல் ஒன்றை வைத்திருக்கிறார்கள். இது இப்பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. நாடு ஏதோ பாட்டில் போய்கொண்டிருக்கின்ற வேளையில் இவர்கள் எதை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள் என்று, அதாவது இவர்களது முக்கியமான குறிக்கோளாக இருப்பது தமிழரசு கட்சியாக இருக்கட்டும் அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருப்பவர்களாக இருக்கட்டும், இவர்கள் சற்று சிந்தித்திருக்க வேண்டும். நாடு இப்படி போய்கொண்டிருக்கிறது, நாட்டு மக்களுக்கு நாங்கள் எதை செய்ய வேண்டும், எவ்வாறு நாங்கள் உதவிகளை கொண்டு வந்து இந்த மக்களை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும் என்று சிந்திக்க வேண்டிய இந்த வேளையில் நாங்கள் அடுத்த வருடம் இடம்பெறப் போகின்ற தேர்தல்கள் தொடர்பாக இவ்வாறான ஒரு கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணியோடு சேர்ந்து நாங்கள் அடுத்து வருகின்ற தேர்தலிலே போட்டியிடப் போகிறோம் என்ற ஒரு அறிக்கை விடுவது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான செயலாக இருக்கும் என்று இப்பொழுது பல விமர்சகர்கள் கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். முல்லைத்தீவு பிரதேசம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, யாழ்ப்பாணம் பல்வேறு பாதிப்புகளை அடைந்திருக்கின்ற வேளையில் பொதுச் செயலாளர் கண்டியிலே சென்று அங்கு மக்களுக்கு வாக்குறுதிகளை அளிக்கிறார், மக்களை பார்வையிடுகிறார். எனவே இவர்கள் மக்கள் மீது கரிசனை கொண்டவர்களா? தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்கின்ற இவர்கள் ஏன் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டார்கள் என்பது பல்வேறுபட்ட விமர்சனங்களை இப்பொழுது மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இவை தொடர்பாக மக்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்கள் இவர்களை கழுவி ஊற்றி கொண்டிருக்கிறது. ஒரு தமிழ் தேசியம் பேசுகின்ற, தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, தமிழர்களுக்கு ஒரு இன்னல் விளைகின்ற வேளையில் எங்கள் சார்பில் பேசவல்ல, எங்களுக்கான உதவிகளை பெற்றுத்தரவல்ல, நாங்கள் வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பிய இவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு செயலாக இருப்பதாக பல்வேறுபட்ட விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நாட்டுக்கு நல்லது செய்கிறோம், நாட்டுக்கு நன்மையை கொண்டு வருகிறோம் என்று பலர் பல்வேறு செயற்திட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற வேளையில் ரீபில்டிங் srilanka என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக இலங்கைக்கு வெளியே வாழ்கின்ற இலங்கை வாழ் மக்களிடமிருந்து பல்வேறுபட்ட உதவிகள் பெறப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் 7 நாட்களில் 700 மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தொகை கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்று எல்லோரும் தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் 19,000க்கும் மேற்பட்ட மக்கள் உதவிகளை செய்திருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது நாட்டு மக்களுக்கு நல்லதை போதிக்கின்ற, மார்க்கத்தை சமயத்தை போதிக்கின்ற ஒரு சில தேரர்கள் இப்பொழுது கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன் நீங்கள் இந்த அரசாங்கத்துக்கு உதவிகளை செய்ய வேண்டும்? இந்த அரசாங்கம் ஒரு செயலற்ற அரசாங்கம், இந்த அரசாங்க தலைவர் ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர் அல்ல, எனவே ஏன் இவர்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்கிறீர்கள் என்பது போன்று ஒரு தேரர் கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கிறார். அவர்தான் யார் என்று சொன்னால் ஸ்ரீ சமந்த பத்திர தேரர். இவர் யார் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற வேளையில் இவர் ஒரு பௌத்த துறவியாக இருக்கிறார். இந்த பௌத்த துறவி யார் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்சவின் தீவிர பக்தர். மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலே சென்று சந்தித்து அவருக்கு பல்வேறுபட்ட ஆசிகளை வழங்கி, நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் சகலகலா வல்லவன், நீங்கள் தான் இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடியவர், நீங்கள் எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய ஒரு அரசியல்வாதியாக மீண்டும் வர வேண்டும் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்த இந்த தேரர் தான் இப்பொழுது இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின்படி இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஒரு செயலற்ற அரசாங்கம். இந்த அரசாங்கம் எதனையும் செய்ய முடியாது. ஏன் நீங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து காசுகளை கேட்கிறீர்கள், உங்கள் பணத்தில் செலவழியுங்களேன் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அவர், இந்த அரசாங்கம் வெறு சீக்கிரத்திலே இவற்றிலிருந்து மூக்குடைப்படும் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார் என்று பார்த்தால் அடுத்தவர் சீலரத்தின தேரர். இவரையும் மறந்திருக்க மாட்டீர்கள். இவரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற ஒருவர். இவர் கேட்டிருக்கிறார், எவ்வாறு இந்த உலக நாடுகள் எல்லாம் இலங்கைக்குள்ளே வருகின்றன, இவர்களுக்கு விசா யார் கொடுத்தது, இவர்களை உள்ளுக்குள் வருவதற்கு அனுமதித்தது யார், ஏதோ துறந்த வீட்டுக்குள் ஏதோ வருவது போன்று இவர்கள் வருகிறார்கள் போகிறார்கள், எனவே இவற்றுக்கெல்லாம் அனுமதி அளித்தது யார், யார் இவர்களை உதவி செய்ய கேட்டது என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இலங்கை ஜனாதிபதியே திறந்த கதவை திறந்து வைத்திருக்கிறார், வாருங்கள் எங்கள் நாட்டுக்கு உதவி செய்யுங்கள், நாடு இப்படி போய்கொண்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கின்ற வேளையில் ஒரு சமயத்தை போதிக்கின்ற ஒரு தேரர் இவ்வாறு தெரிவித்திருப்பது மக்கள் மத்தியிலே பெரும் குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்கள் என்ன சமய மக்களை நல்வழிப்படுத்த வந்தார்களா அல்லது மக்களை ஆதாள பாதாளத்திலே தள்ள வந்திருக்கிறார்களா என்பது போன்று சமூக வலைத்தளங்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்து இருக்கின்றன. இது இவ்வாறு இருக்கின்ற வேளையிலே அடுத்து அம்பிட்டிய சுமணதேரர் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இவருக்கு எதிராக ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்குக்கு இவர் சமூகம் அளிக்கவில்லை என்று தெரிவித்து இவரை பிடியாணை பிறப்பிப்பதற்கு நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டும் இவர் இன்னும் பிடிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக இந்த வழக்கு தொடுத்த வழக்கறிஞரான தனுஷ்க நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை தொடர்ந்து போலீசாரிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட வேளையில் அவர் மட்டக்களப்பிலே எங்கோ ஒரு கிராமத்திலே ஒளித்திருக்கிறார் என்றும் அவரை கைது செய்ய முடியாமல் இருப்பதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கிறது. பாருங்கள், ஒரு பௌத்த தேரரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசாரால் முடியாமல் இருக்கிறது. எங்கிருக்கிறது நாட்டு நிலைமை என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இதே வேறு சமயத்தவர்களாக இருந்தால் இந்த நேரம் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பார்கள். இவர் ஒரு முஸ்லீமாகவோ அல்லது கிறிஸ்டியனாகவோ அல்லது ஹிந்துவாக இருந்திருந்தால் இந்த வேளையில் இவர் எங்கிருக்கிறார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் இப்பொழுது பலரது கருத்துக்களாக இருந்து வருகிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையில் ஜப்பானின் வடக்கு பகுதியிலே 7.2 மீட்டர் அளவுகோலிலே சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாக அறிய கிடைத்திருக்கிறது. ஜப்பானின் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து ஜப்பானினுடைய வடக்கு கிழக்கு கடற்பகுதியிலே இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருப்பதாகவும் இவற்றினால் கடல்நிலைகள் உயர்வடைந்து நீர்கள் உள்புக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதனால் சுனாமி தாக்கம் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய புவியியல் ஆய்வு மையத்தின் கருத்துப்படி 7.6 ரிக்டர் அளவானது இதனுடைய நிலநடுக்கமாக அறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கமானது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது போன்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தின் மைய பகுதியானது அமோரி மாகாணத்திலே கடற்கரையிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் 50 கிலோமீட்டர் ஆழத்திலும் இது ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானின் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிற கருத்துக்களை தொடர்ந்து, அதாவது இது சுனாமி எச்சரிக்கை ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் பெரும் உயிரிழப்புகள் ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்கத்தை தொடர்ந்து அமோரி மற்றும் இசாட் ஆகிய வடக்கு மாகாணங்களுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வருவதாக இப்பொழுது ஜப்பானிய செய்திகள் தகவல் தெரிவித்திருக்கின்றன. இவை சில வேளைகள் இலங்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பது தொடர்பாக இப்பொழுது ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முன்னர் 2004ஆம் ஆண்டு எவ்வாறான சுனாமி பேரலை ஏற்பட்டு இலங்கை பாதிப்புக்கு உள்ளானது என்பது நாங்கள் மறந்து போகவில்லை. எனவே அந்த தாக்கம் இனியும் ஏற்படுமா என்பது தொடர்பாக இப்பொழுது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மக்கள் எதற்கும் அவதானமாக இருந்து கொள்ளுமாறு கேட்கப்பட்டிருக்கிறார்கள். BBC செய்திகளை ஆதாரமாக கொண்டு வங்களா விரிகுடாவில் மேகமூட்டங்கள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக மீண்டும் ஒரு புயல் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. BBCயின் செய்தியாளர் லூயிஸ் லியார் கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்ததன்படி இலங்கையின் சில பகுதிகளில் தீவிர மழை பெய்யும் என்றும் கொழும்பு பகுதியிலே பலத்த மழை பெய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்றும் புயல் படிப்படியாக மேற்கு நோக்கி நகரப்போகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அது புயலாக மாறினாலும் இல்லாவிட்டாலும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதிகளில் இலங்கையின் சில பகுதிகளில் கனத்த மழை பெய்யும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மழை காரணமாக இப்பொழுது மீட்பு பணிகள் பாதிக்கப்படலாம் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் நியூஸ் வீக்கில் ஒரு செய்தி வாசிக்க கிடைத்தது. என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த நியூஸ் வீக் பத்திரிகையாளருக்கு ஒரு செவி கொடுத்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்திலே இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக அவர்கள் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவர் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்ற மிக முக்கியமான கருத்து, நாடு பெரும் சுமைகளிலிருந்தும் பல்வேறுபட்ட புரள்வுகளிலிருந்தும் தன்னை தகவமைத்துக் கொண்டு மீளுருவாக்கம் செய்ய முற்பட்ட வேளையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாரிய இடர் காரணமாக நாடு சொல்லொணா துன்பத்தை இப்பொழுது சந்தித்திருக்கிறது. பலவீனமாக போயிருக்கின்ற பொருளாதாரத்தில் மரணத்தையும் அழிவையும் ஏற்படுத்துகின்ற இந்த பேரழிவு தரும் சூறாவளியின் பின்னர் தனது நாடு எதிர்கொள்ளும் யதார்த்தத்தை அவர் எடுத்துரைத்திருக்கிறார். இந்திய நாடுகளிலிருந்து உலக வல்லரசு வரை சர்வதேச பங்காளிகள் நெருக்கடியின் போது எவ்வாறு தங்களுக்கு உதவிகளை மேற்கொண்டார்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை ஜனாதிபதி அந்த சந்திப்பிலே எடுத்துரைத்திருக்கிறார். இந்தியாவுடனான உறவை மீட்டெடுக்கவும் சீனாவுடன் ஏற்பட்டிருக்கின்ற சிக்கலான உறவை மேலும் நிர்வகிக்கவும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கீழ் அமெரிக்காவுடனான ஈடுபாட்டை ஆழப்படுத்துவதற்கும் கொழும்பு இப்பொழுது ஒரு வாய்ப்பை கண்டிருக்கிறது என்பதை அவர் விவரித்திருக்கிறார். 2002ஆம் ஆண்டு போராட்டங்கள், மின்வெட்டு மற்றும் எரிபொருள் மருந்துகளுக்கான நீண்ட வரிசைகளில் மக்கள் காத்திருந்து ஊழல், சமமற்ற அரசியல் வாய்ப்புகள் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு பொறுப்புக்கூறல் இல்லாத தான் தோன்றித்தனமாக எடுக்கப்பட்ட பல்வேறுபட்ட முடிவுகள் காரணமாக மக்கள் விரக்தியின் விளிம்புக்கு போய் 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தங்களை அரசாங்கம் தேர்வு செய்திருந்தார்கள். ஆனால் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டு நாட்டிலே ஏற்பட்ட பல்வேறுபட்ட போதை கடத்தல்கள், நாட்டிலே ஏற்பட்ட பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்து நாட்டை ஒரு நிலைக்கு மேல் உயர்த்த முற்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தாக்கம் எங்களால் ஈடு செய்ய முடியாமல் இருக்கிறது. இதற்காக உலக நாடுகள் பல மனமுவந்து எங்களுக்கான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சாதாரண மாகாணங்கள் போல அல்லாமல் உண்மையை சொல்லி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் தலைவர்களை விரும்பித்தான் எங்களை அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் மக்களுக்கான சரியான சேவைகளை வழங்குகின்றோம் என்ற அந்த நம்பிக்கையிலே நாங்கள் செயற்திட்டங்களை வழங்கி வருகிறோம். வழங்கப்படுகின்ற உதவிகள் யாவும் மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையாகவே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. முன்னைய அரசாங்கங்களுக்கு வந்த நிதிகள் போல் அல்லாது இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு பல்வேறுபட்ட நிதி உதவிகள் மக்கள் விரும்பி வழங்குகிறார்கள். இந்த நிதி உதவிகள் எங்களால் மக்களுக்கு ஊழல் அற்ற முறையிலே கொண்டு சேர்க்கப்படும் என்பதை வெளியுலகில் இருப்பவர்கள் நம்புகிறார்கள். அதனால் தான் இத்தனை உதவிகளும் எங்களை நாடி வந்திருக்கின்றன. எனவே இவற்றுக்கு ஏற்றாற்போல் நாங்கள் செயற்படுவோம் என்று ஜனாதிபதி அந்த சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மண்சரிவு அபாய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. பதுளை, காலி, கம்பளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரேலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே விடப்படுகின்ற எச்சரிக்கைகளை ஏற்று மக்கள் அதற்காக செயற்படுமாறு கேட்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் 14ஆம் திகதி வரைக்கும் இந்த அபாய எச்சரிக்கைகள் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஜப்பானில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சுனாமி எச்சரிக்கை இலங்கையில் என்ன பாடுபடுத்தப்பட போகிறதோ என்பது பலர் கேள்விக்குறியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலே அமைந்திருந்ததாக சொல்லப்படுகின்ற அணையா விளக்கு தூவி இரண்டாவது தடவையாகவும் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. இது சேதமாக்கப்பட்டது தொடர்பாக இப்பொழுது யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாடு பதியப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை உறுப்பினர் சண்முகநாதன் பிரதீபன் தான் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக சரியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு செம்மணியில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் கடந்த ஜூன் மாதம் அமைக்கப்பட்ட இந்த அணையா விளக்கு நினைவு தூபி இனம் தெரியாத நபர்களால் இரண்டாவது முறையாகவும் நேற்றைய தினம் சேதமாக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுடன், குறித்த தூபி 2 மாதங்களுக்கு முன்னரும் விசமிகளால் சேதமாக்கப்பட்ட நிலையில் புனரமைப்பு செய்யப்பட்டிருந்தது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த நிலையில் அணையா விளக்கு தூபி சேதமாக்கப்பட்டமையை குறிப்பிட்டு இவை தொடர்பான சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக யாழ்ப்பாண போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் ஒரு வலியை காட்டுகின்ற, மக்கள் கொன்று புதைக்கப்பட்டதாக நம்பப்படுகின்ற அந்த செம்மணி பகுதியிலே அமைந்திருந்த அந்த நினைவு தூபி சிதைக்கப்பட்டமைக்கு பல்வேறுபட்ட கண்டனங்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. இதே வேளையில் அமெரிக்காவிலிருந்து வந்த உதவி விமானம் ஒன்று இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மக்களுக்கு உதவிகளை வழங்குகின்ற நோக்கிலே இப்பொழுது அந்த திட்டங்கள் அங்கே விரைவுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் நாடு மீண்டும் முன்னேறி செல்வதற்கு பல்வேறுபட்ட உதவிகள் இப்பொழுது நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாறு வருகின்ற உதவிகளின் அடிப்படையில் நாடு வெகு சீக்கிரத்தில் முன்னேறி செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது இந்த மண் சரிவுகள் ஏற்பட்ட பிரதேசங்கள் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசங்களிலே அமைந்திருக்கின்ற மக்கள் மீண்டும் அந்த இடத்திலே குடியமர்த்தப்பட மாட்டார்கள் என்பது போன்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு பெரிதாக இருக்கின்ற பல்வேறுபட்ட நிலங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன என்றும் அந்த நிலங்களிலே மக்கள் குடியமர்த்தப்படுவார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை எல்லோரும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.